Hi friends, Virudhunagar மாவட்டத்தில் உள்ள கட்டளைப்பட்டி காளியம்மன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் மூர்த்தி, வயது 38. இவரின் மனைவி வெண்ணிலா, வயது 34. இவர்களுக்கு 2 மகள்கள். விருதுநகர் அரசு மருத்துவமனையில் தற்காலிக ஓட்டுநராக மூர்த்தி வேலை பார்த்து வருகிறார். இதனால் வாரம் ஒருமுறை மட்டுமே அவர் வீட்டிற்கு வந்து செல்வார். இந்நிலையில் வெண்ணிலாவுக்கு பக்கத்து வீட்டில் வசித்து வந்த சகோதரர் முறை கொண்டவரின் மகன் கணேஷ்குமார், வயது 21 என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் மூர்த்திக்கு தெரிய வரவே அவர் தனது மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த வெண்ணிலா தனது மகளுடன் மாயமாகினார். அவரை கண்டுபிடித்து தரக்கோரி காவல் நிலையத்திலும் மூர்த்தி தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் இரு தரப்பையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் வெண்ணிலாவின் முடிவால் செய்வதறியாது திகைத்தனர். மேலும் அவர் தனது கணவருடன் செல்ல மறுப்பு தெரிவித்து விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த மூர்த்தி அவரின் சகோதரி நந்தினி சேர்ந்து கணேஷ்குமாரை கட்டியால் கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த கணேஷ்குமார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட போதும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து மூர்த்தி மற்றும் நந்தினியை அதிரடியாக கைது செய்தனர்.